காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு தியானிப்பதற்காக 1 யோவான் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 4ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரைக்கும். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை. அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை. பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. இந்த வார்த்தைகள்லாம் பாருங்க, ஆழமான வார்த்தைகள். இந்த காலை வேளை நம்ம கொஞ்சம் பேராக சேர்ந்து தொடர்ந்து தியானிக்கிறோம். இதை மீடியாவில் சிலர்லாம் கவனித்து கேட்குறாங்க. நம்ம எல்லாருக்கும் கர்த்தர் சொல்கிறது என்னென்னா, ஒரு உன்னதமான நிலை இருக்குது, பாவம் செய்யாத ஒரு நிலை, உன்னதமான நிலை. அந்த உன்னத நிலையை அடையணும். நமக்கு ஒருவேளை ஆடி கார் வாங்கினாதான் ஒரு பெரிய ஆண்டவர் ஆசீர்வாதம் அப்படின்னு நினைக்கலாம். ஒரு 50 லட்சத்தில் வீடு கட்டிட்டா பெரிய ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுத்துட்டாருன்னு நினைக்கலாம். எந்த கார் வேணா வாங்கட்டும், எந்த பங்களா வேணா கட்டட்டும், அதுக்கும் பரிசுத்தத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒரு மனிதன் பாவத்தை வெறுத்து தேவன் தன்னுடைய கொடுத்திருக்கிற அழைப்பை நிறைவேற்றணும்னா இந்த 3 வசனம் போதும். அவன் எந்த நிலையை அடையணும்னா, அவன் வாழ்க்கையில பாவம் செய்ய முடியாத ஒரு நிலை, அந்த உன்னதமான நிலை. அதைத்தான் பரிசுத்த அப்போஸ்தலர் யோவான் எழுதுகிறார், அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறது இல்லை. வசனத்தை காலையிலிருந்து தியானிச்சிட்டு இருக்க மனுஷனுக்கு சோதனை வருமானா வரும். அப்ப அந்த சோதனை, பாவ சோதனை வரும்பொழுது அவன் அதை எண்ணத்துல கூட கொண்டு வர மாட்டான். ஆண்டவரே, காலையில் தான் வசனம் வாசிச்சேன், பாவம் செய்கிறவன் தேவனை அறியவில்லைன்னு, இது உம்மை விட்டு என்னை பிரிக்கிறதுக்காக வருது, இதற்கு விலக்கி என்னை காத்துக்கொள்ளுன்னு இருதயத்தில் ஜெபம் பண்ணாலும் அந்த பாவம் அவனை விட்டு விலகி ஓடிடும். வந்த பிறகு மன்னிப்பு கேட்கறது ஆரம்ப நிலை. செஞ்சுட்டு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்கறது அது குழந்தைத்தனமான ஒரு செயல். ஆனா பரிசுத்த அப்போஸ்தலர் யோவான் சொல்றாரு 6ஆம் வசனத்துல, அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறது இல்லை. அப்படின்னா வசனத்தில் நிலைச்சிருந்தீங்கன்னா, அவரில் நிலைத்திருக்கிறான் போது அவர் சொன்ன வசனத்தில் நிலைத்திருந்தால் நானும் நீங்களும் பாவம் செய்கிறது இல்லை.
இவர் ஒரு பாவமே செய்ய மாட்டார், என்ன கடவுளான்னு கேட்கிறவங்களாம் இருக்காங்க. கடவுளுடைய வார்த்தையில நிற்கிறவர்கள் இந்த நிலைக்கு ஆண்டவரால் கொண்டு வரப்பட்டு விடுவார்கள். அது அவங்களால் வர்ற பரிசுத்தம் கிடையாது, வார்த்தையினால, வார்த்தையை கொடுத்த ஆண்டவரால் வர்ற பரிசுத்தம். நம்ம சொல்லிக் கொள்றதுக்கு பெருமை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு கீழே என்ன போட்டிருக்காருன்னா, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. பார்க்கவும் இல்லை, அவரை பத்தி அறியவும் இல்லைன்னு சொல்றாரு. சரி, நம்முடைய வாழ்க்கையில பைபிளுடைய முதல் அட்டையிலிருந்து கடைசி அட்டை வரைக்கும் ஒரு மனுஷனை கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நம்மளை மாதிரி இவனை மாத்தி நம்ம கூட கொண்டு போய் வச்சுக்கிடணும்னு நினைக்கிறாரு. ஒன்றும் ஒரு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சைக்கிள் கடைக்கு படிக்காதவங்களாம் சைக்கிள் கடைக்கு அனுப்பிச்சிடுவாங்க. சைக்கிள் கடைக்கு அனுப்பிச்சு அன்னொன்னு சைக்கிள் கழட்டுறது, கழுவுறது, துடைக்கிறது, இந்த ஸ்போக்ஸ் எல்லாம் மாத்துறது, இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஒரு 2-3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா அவன் கொஞ்சம் வளர்ந்துருவான், கற்றுக்குவான். இந்த பிரிவியல் கட்டுறது அதெல்லாம் அன்னைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. இப்பெல்லாம் அப்படி வேலையே இல்லை. பிரிவில் போயிடுச்சுன்னா சக்கரை சுற்றிக்கிட்டே கிடக்கும், கிரிப்பு கிடைக்காது. இன்ஜின் வேலை மாதிரி அது. அதெல்லாம் கற்றுக்கிட்டு அவன் ஒரு 10-18 வயசு ஆயிடுச்சுனாக்கா அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒரு கடையை ஆரம்பிச்சிருவான். இவனை மாதிரியே அவனும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான். ஏய், யார் அவனை கற்றுக் கொடுத்தாருன்னா, அவர் தாங்க எனக்கு குரு, அவர் தாங்க கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லுவான். யாரு கேட்டாலும் சொல்லுவான். இப்போ அவரை மாதிரியே இவன் வேலை செய்ய ஆரம்பிச்சிடறான். ஒரு கொஞ்சம் வருஷம் இருக்கிறான். இப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ வருஷம் ஆண்டவரோடு இருக்கிறோம், எவ்வளோ வசனங்களை கேட்குறோம், ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன? அவரை மாதிரி நம்மளை மாற்றணும்னு தான் வார்த்தையை கொடுத்துருக்கிறார். இந்த வார்த்தையை நிறைவேற்றுறதுக்கு ஆவியானவரை கொடுத்துருக்காரு. வார்த்தையும் ஆவியும் நமக்குள்ள இருந்தால் நாம் அவரை போலவே ஒவ்வொரு நாளும் வாழ முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதை நம்ம விசுவாசிச்சு நான் இயேசுவை போல வாழணும்னு நினைக்கிறோமே தவிர, இந்த உலக பிரகாரமான செல்வம் பெறுகிறதுனால நான் இயேசுவை போல மாறுறேன்னு அர்த்தம் கிடையாது. அப்படி பார்த்தா லாசர் எங்க கொண்டு போய் விடப்பட்டான்? ஆபிரகாம் மடியில. அவன பணக்காரனா? அவனை பணக்காரனா? பிச்சை எடுக்க கூட பாத்திரம் இல்லாத மனுஷன் தான் லாசரு. அப்ப நோயில மரிச்ச லாசரு பரலோகத்துக்கு போயிட்டான். பணம் இல்லாத லாசரு பரலோகத்துக்கு போயிட்டான். வசதி இல்லாத லாசரு ஆபிரகாம் மடியில போய் தேற்றப்பட்டான். அவன் கண்ணீரெல்லாம் முற்பிதா துடைக்கிறாரு. அதே சமயத்துல நல்லா சர்ச்சுக்கு போய் டொனேஷன் கொடுத்தும் வாசப்படியில் இருக்கிற பிச்சைக்காரனுக்கு சோறு போடாத அந்த பணக்காரன் எங்க போனான்?
கொட்டி கிடந்துச்சு அவனுக்கு. ஒரு நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டான். அவன் வீட்டில் இருக்கிற நாய்க்கு போடுற சோறு கூட எங்க போடல, வாசப்படியில் இருக்கிற பிச்சைக்காரனுக்கு போடலை. அப்ப நீங்க கம்பேர் பண்ணணும். இந்த நடந்த சம்பவத்தை தான் ஆண்டவர் வந்து என்னது உதாரணமாக சொல்றாரு நமக்கு பைபிள்ல. நல்லா கவனிக்கணும். ஆசீர்வாதம் என்பது வசதி வாய்ப்புல இல்லை. பரிசுத்தம் என்பது அளக்கிறதுக்கு கருவி பணமோ பொருளோ சுகமோ கிடையாது. இந்த மூணுமே லாசருக்கு கிடையாது. ஆனா அவன் மேல போய் தேவனுடைய ஆபிரகாமுடைய மடியில தேற்றப்பட்டான்னு போட்டிருக்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் பணம், பொருள், சுகம் தேவையான தேவைதான். ஆனா அது வந்து பரிசுத்தத்தை முடிவு பண்ணாது. வளர்ச்சியை முடிவு பண்ற கருவி அது கிடையாது. வார்த்தையில எவ்வளவு வளர்றோம் அதுதான் பரிசுத்தத்தை முடிவு பண்ற கருவி. பரிசுத்தாவிக்குள் எவ்வளவு நிறைந்து ஜெபம் பண்றோம் அதுதான் பரிசுத்தத்தை அளக்கக்கூடிய கருவிகள். இந்த ரெண்டுலையும் எந்த அளவுக்கு வளர்றோமோ அந்த அளவுக்கு நாம ஆண்டவருக்குள் நிலைத்திருப்போம். அவர் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறது இல்லைன்னு போட்டு இந்த உலகத்தை ஆண்டவர் அப்படி பார்க்க விரும்புறாரு. அப்படி எல்லாரும் இருந்தா எப்படி இருக்கும், என்ன மாதிரியே இருந்தா எப்படி இருக்கும்னு அவர் பார்க்கறது ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனால்தான் தன்னுடைய ரத்தம் முழுசையும் பூமியில சிந்தினார். எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்ப இயேசுவின் ரத்தத்தை அப்ளை பண்ணணும். எங்கெங்கெல்லாம் பாவம் வருது சிந்தனையில எண்ணத்துல இருந்து அதெல்லாம் இயேசுவின் ரத்தம் அப்ளை பண்ணி அது மீது ஜெயம் எடுக்கணும். இதற்காகவே நம்ம வாழக்கூடிய மக்களா இருந்தோம்னா இந்த உலகம் பரிசுத்தமாகும். நம்ம போய் நிக்கிற இடங்கள்ல ஒரு பரிசுத்த அக்கினி மக்களை பற்றி பிடிக்கும், ஒரு தெய்வ பயம் உண்டாகும். அந்த காலத்து பரிசுத்தவான்கள் போய் பிரசங்க பீடத்தில் நின்னாங்கன்னா மக்கள் அழுவாங்க, கண்ணீர் விடுவாங்க, ஐயோ நான் பாவின்னு அறிக்கை செய்வாங்க, பரிசுத்தம் அடைவாங்க. அதுதான் அன்னைக்கு சுவிசேஷகர்கள் செய்த வேலை. பில்லிகிரகாம் ஊழியத்தெல்லாம் மக்கள் என்ன செய்வாங்கன்னா அழுது கொண்டு முன்னாடி இயேசுவை நான் ஏத்துக்கிறேன், நான் என்ன செய்யணும், ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும்னு அழுவாங்க. இன்னைக்கு ரட்சிக்கப்படுறவங்களாம் முன்னாடி வாங்க முன்னாடி வாங்கன்னு கூவி கூவி அழைக்கிறாங்க. சுகமாக்குறதுக்கு தான் முன்னாடி மக்கள் வர்றாங்களே தவிர ரட்சிக்கப்படுறதுக்கு மக்கள் முன்னாடி வர்றதே இல்லை. இந்த நிலையெல்லாம் மாத்தணும்னா நீங்களும் நானும் தான் கர்த்தருக்கு முக்கியம். நம்ம வசனத்தின்படி வாழ்ந்தால் வசனத்தின்படி என்னென்ன இருக்கிறதோ அதை கர்த்தர் நம் மூலமாக மற்றவர்கள் செய்வார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, என்னையும் சபையும் இந்த காலை வேளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆதிகால பரிசுத்தவான்கள் போய் நிற்கும் பொழுது பாவிகள் அழுது பாவத்தை உணர்ந்து அறிக்கை செய்து இடத்துல ஓடி வந்தார்கள். ஆண்டவரே, ரட்சிக்கப்படுகிறது நாங்கள் என்ன செய்யணும், இந்த ஏசாமியை கும்பிடுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டாங்கப்பா. அந்த மாதிரி மனிதர்களாய் என்னையும் சபையும் மாத்துங்க, கேட்கிறவர்களை மாத்துங்க. இயேசுவின் நாமத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.